ஒருமுறை கண்ணனை பிரிந்து கோபியர்கள் இருந்த சமயம் கண்ணனின் தூதுவரான உத்தமரை கண்ட கோபியர்கள், கண்ணனின் தூதுவரே, எப்படி இருக்கின்றான் கண்ணன்? அவனுக்கு என்ன மதுராபுரியில் இல்லாத அழகிகளா? அவர்களுடன் மகிழ்வாயிருப்பான். நாங்கள்தான் அவன் நினைவில் வாடுகின்றோம் என்று கோபியர்கள் புலம்பி தீர்க்கவே தூதுவரான உத்தவரும் கண்ணன் என்ன கூறினான் என்பதனை கோபியரிடம் விளக்கி கூறினார். கோபியரே, ஒருபோதும் நான் உங்களை விட்டு பிரிந்திருப்பதில்லை. எங்கும் நிறைந்திருக்கும் காற்றைப் போல நான் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்றேன். என்னை நீங்கள் நினைத்து உங்கள் மனதிலே நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே நான் உங்களை விட்டு விலகியிருக்கின்றேன் என்று கண்ணன் கூறியதை உத்தமர் விளக்கினார். ஆம், சில நேரங்களில் கூடவே இருந்து வெளிப்படுத்தும் அன்பினை விட விலகி இருந்து மனதில் நினைக்கும் அன்பு வலிமையானது, ஆழமானதும் கூட. ஹரே கிருஷ்ணா, ஹரே ராமா.